Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
PMSHRI பள்ளிகள் திட்டத்தில் இணையும் கேரளா. பிரதமரின் PMSHRI திட்டத்தில் இணைகிறது Kerala. PM schools of rising India என்பதன் சுருக்கமே PMSHRI. நாடு முழுவதும் 14,500 பள்ளிகள் இந்த திட்டத்தின் கீழே முன்மாதிரி பள்ளிகளாக மேம்படுத்தப்பட இருக்கின்றன. PMSHRI பள்ளிகளில் தமிழ்நாடு, கேரளா இரண்டு மாநிலங்கள் இணையாமல் இருக்கின்றன. அதில் இப்போ கேரளாவுக்கு மட்டுமே இந்த PMSHRI திட்டத்தின் கீழே உள்ள பள்ளிகளில் 1500 கோடி ரூபாய் வரை அவர்களுக்கு நிலுவை இருக்கிறது. அந்த நிலுவைத் தொகையை பெற வேண்டும் என்கிற காரணத்திற்காக கேரளா PMSHRI திட்டத்தில் வந்து இணைய இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, அது புதிய கல்விக் கொள்கை 2020 படி PMSHRI school அந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் மறைமுகமாக இந்தி திணிப்பு உள்ளிட்டவெல்லாம் இருக்குது, தமிழ்நாட்டினுடைய கல்வி மொழி கொள்கைக்கு எதிராக இருக்குது, அதனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தமிழ்நாடு சொல்கிறது. தமிழ்நாடு அப்படி அதை ஏற்றுக்கொள்ளாதனால தமிழ்நாட்டிற்கு 2150 கோடி போல் நிலுவைத் தொகை வராமல் இருக்கிறது என்று தமிழ்நாடு சொல்கிறது. 2024-25க்கான தொகை வந்து 2004 கோடி. அதுபோல் 23-24ஆம் ஆண்டிற்கான நிலுவைத் தொகை மட்டுமே கடைசி தவணையாக இருக்கிற நிலுவைத் தொகை 249 கோடியெல்லாம் வரல அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லுது. இப்போ கேரளா இணைஞ்சிருக்கு, தமிழ்நாடு இணையுமா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. நம்மோடு தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், கேரளா எந்த அடிப்படையில் இணைகிறாங்க, ஏன் தமிழ்நாடு இணையலைங்கிற ஒரு கேள்வி எழுகிறது தொடர்ந்து?
வணக்கம் மகேஷ். இந்த கேரளா எதற்காக இந்த திட்டத்தின் கீழ் இணைந்திருக்கிறார்கள்? தமிழ்நாடு அரசு தொடர்ந்து இந்த திட்டத்தின் கீழ் இணைவதற்கான மறுப்பு தெரிவிப்பது ஏன் என்ற விவாதம் தொடங்குவதற்கு முன்பாக இந்த PM Shri பள்ளிகள்னா என்ன, அதனால் கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்த்துடலாம். சமக்ர சிக்ஷா அபியான் என அழைக்கப்படக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வி இயக்கத்தின் கீழ் 2022ஆம் ஆண்டு PM Shri பள்ளிகள் திட்டம் அறிவிக்கப்பட்டது. நாடு முழுவதும் 14,500 PM Shri பள்ளிகளை உருவாக்க முதற்கட்டமாக 27,360 கோடி ரூபாய் மத்திய அரசின் மூலமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. கேந்திரிய வித்யாலயா மற்றும் நவோதயா பள்ளிகளை போல் அல்லாமல் மத்திய அரசினுடைய முழுமையான கட்டுப்பாட்டின் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து உட்கட்டமைப்பை வலுப்படுத்திய பிறகு மீண்டும் அந்த பள்ளிகளை குறிப்பிட்ட மாநில அரசிடமே ஒப்படைப்பதுதான் இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கமாக பார்க்கப்படுகிறது.
தேசிய கல்விக் கொள்கையினுடைய அம்சங்களாக இருக்கக்கூடிய மும்மொழி கொள்கை, 12ஆம் வகுப்பில் பொதுத் தேர்வு உள்ளிட்டவைகளோடு மாணவ மாணவியர்களுக்கு தரமான கல்வி வழங்கப்படும் எனவும் மத்திய அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அடிப்படை கல்வியாக இருக்கக்கூடிய KG, LKG, UKG 1 மற்றும் 2ஆம் வகுப்புகளுடைய பாடங்கள் இடம்பெறும் வகையில் அமைக்கப்படும் எனவும், அதற்கு அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய 3 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான வகுப்புகளுக்கு விளையாட்டு அடிப்படையில் கல்வி முறை அமைந்திருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஒவ்வொரு வகுப்புக்கும் இடைப்பட்ட இந்த காலகட்டங்களில் கணினி திறன்களை வளர்க்கக்கூடிய வகையில் பாடங்கள், தொழிற்கல்வி மற்றும் விரும்பிய பாடத்தை தேர்ந்தெடுத்து கற்கக்கூடிய வசதி உள்ளிட்ட ஏராளமான சிறப்பு அம்சங்கள் இந்த PM Shri பள்ளிகள் திட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்டிருக்கிறது. கல்வி முறைகளுக்கு ஏற்ப கட்டமைப்பு வசதிகள், அறிவியல், கணினி ஆய்வக வசதி, நூலகம், ஸ்மார்ட் வகுப்பறைகளும் இந்த திட்டத்தின் கீழ் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீர் பாதுகாப்பு, கழிவு மறுசுழற்சி, மின்சார கட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு விதமான சிறப்பு அம்சங்களும் இந்த திட்டத்தின் கீழ் இருக்கிறார்கள். இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்கள் திட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்து மத்திய அரசுடன் அதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இணைந்திருக்கிறார்கள். தமிழகம் கூட கடந்த ஆண்டு மார்ச் மாதம் இந்த திட்டத்தில் இணைவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதாக ஒரு உறுதிமொழியை அளித்த பிறகு மீண்டும் அந்த உறுதிமொழியிலிருந்து பின்வாங்கியிருந்த செய்திகளையும் நாம் அறிந்திருக்கிறோம். தற்போதைய காலகட்டத்திற்கு ஏற்ப கல்வி முறையை மாணவ மாணவியர்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய வகையில் கேரள அரசு இந்த திட்டத்தின் கீழ் இணைய முன்வந்திருக்கிறது. இன்னமும் மேற்கு வங்கமும் தமிழகம் ஆகிய 2 மாநிலங்கள் மட்டும்தான் இந்த திட்டத்தில் இணைய மறுத்திருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கேரளா அண்மையில் இணைந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தமிழகமும் இணைய வேண்டும் என, மாணவ மாணவர்களுடைய நலன் காக்கக்கூடிய வகையில் இணைய வேண்டும் என பல்வேறு தரப்பினர்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரையில் அரசியல் ரீதியாக இந்த திட்டத்தின் கீழ் தமிழக அரசு இணைய மறுக்கிறதா என்ற ஒரு விவாதமும் தற்போது எழுந்திருக்கிறது. மகேஷ்.
விக்னேஷ், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. கேரளாவுடைய கல்வி அமைச்சர் சிவன்குட்டி செய்தியாளர்களிடம் தெரிவித்த கருத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, இந்த பள்ளிகள் இந்த நிதி வந்து கேரள மாணவர்களுக்கு பயன்பெற வேண்டும். நிதி கிடைச்சதுனாக்கா 1143 கோடி ரூபாய் அவங்களுக்கு நிலுவை மட்டும் இருக்கிறது. அந்த நிலுவைத் தொகையை பெறுவதற்காகத்தான் இந்த திட்டத்தில் நாங்கள் சேர்றோம். அதே நேரத்தில் கேரளாவுடைய கல்வி கொள்கையில் எந்த மாற்றமும் இருக்காது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த நிதி அவர்களுக்கு கிடைப்பதன் மூலமாக, PMC திட்டத்தில் அவர்கள் சேர்வதன் மூலமாக 7000 ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்க முடியும், பள்ளி மாணவர்களுக்கு கூடுதலான சலுகைகளை வழங்க முடியும் என்றெல்லாம் கேரளாவினுடைய கல்வி அமைச்சர் சிவன்குட்டி தெரிவித்திருக்கார். அதன் மூலமாக 260 PMC ஸ்கூல்கள் அங்கே கேரளாவில் மட்டுமே தொடங்க முடியும். இந்த பள்ளிகள் என்பது ஏற்கனவே விக்னேஷ் குறிப்பிட்டதை போல கேந்திர வித்யாலயா, நவோதயா பள்ளிகள் மட்டுமல்ல, மாநில அரசினுடைய நிதியில செயல்படுகிற உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாகவும் செயல்படுகிற அந்த பள்ளிகளையும் முன்மாதிரியாக கொண்டு ஒரு முன்மாதிரி பல்வேறு துறைகளை 21ஆம் நூற்றாண்டுக்கு தேவையானவற்றையெல்லாம் கற்றுக் கொடுக்கின்ற வகையில் ஒரு முன்மாதிரி பள்ளிகளாக அவை இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. நம்மோடு கல்வியாளர் முனைவர் காயத்ரி இணைந்திருக்காங்க. மேடம், இப்போ கேரளா பிஎம்சியில் நாங்கள் இணைஞ்சிட்டோம், இணைய போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு மட்டும்தான் இன்னும் முரண்டு பிடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு முன்வைக்கிற காரணம் இது மறைமுகமாக புதிய கல்விக் கொள்கையை திணிக்கிறது போல இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய நிலைப்பாடு சரியா?
சார், ஆக்சுவலா தமிழ்நாட்டுல ஆல்ரெடி தேசிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய பல அம்சங்களை மறைமுகமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதுல எந்த மாற்று கருத்துமே உங்களுக்கு கிடையாது. அது வந்து இல்லம் தேடி கல்வியாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், இல்ல குழந்தைகளுக்கு வந்து அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கலைகளை சொல்லிக் கொடுப்பதாக இருக்கட்டும், எந்த பாடத்திட்டத்துல அந்த குழந்தைங்க வந்து பின்தங்கி இருக்கிறாங்களோ அவர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், 12ஆம் வகுப்பு வரை ஒரு குழந்தை இடைநிற்றல் இல்லாமல் படிக்கணும், அப்படி இடைநிற்றல் இருந்தால் அதற்கு அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரோ இல்ல ஆசிரியரோ பிள்ளையுடைய வீட்டுக்கே போய் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சு அதை அந்த பிள்ளையை வீட்டுக்கு பள்ளிக்கூடத்துக்கு திரும்ப கூட்டிட்டு வரணும்னு. ஆனால் இன்னி வரைக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க, நம்முடைய இந்த கல்விக் கொள்கையில, மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையில வந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் தான் கல்வி திட்டம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லா பள்ளிக்கூடங்கள்லயும் பிள்ளை இடைநிற்றல் இருந்தால் அவங்க வீடு வரைக்கும் போய் அவர்களை வந்து தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ இங்க வந்து அரசியலுக்காக ஒரு விஷயமும் நேரடியாக இன்னொரு விஷயமும் மறைமுகமா செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இப்போ இது வந்து அவங்களுக்கு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி. நீங்க முதல்லயே நம்ம எதிர்த்துட்டோம், இது நல்ல திட்டம்னு இனிமே அதை அக்செப்ட் பண்ணிட்டாலும் அரசியலுக்கு சரி வராது அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்க பாக்குறாங்க. நம்ம கேரளாவை நீங்க வந்து உதாரணமாக சொன்னீங்க. கேரளால உங்களுக்கு தெரியும், காங்கிரஸாக இருந்தாலும் சரி, வந்து கம்யூனிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவுக்கு எதிரானவர்கள் தான். ஆனால் கேரளாவில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அது நீட்டாக இருக்கட்டும், இல்ல தேசிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், இல்ல யூஜிசி கொடுக்கின்ற வரைமுறைகளாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் முதல்ல ஏற்றுக்கொள்ற மாநிலம் வந்து அவர்களாகத்தான் இருப்பார்கள். இன்னைக்கு வரைக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க, தேசிய இந்த நீட்ல நிறைய பிரச்சனை வந்துச்சு, இவங்க தமிழ்நாடு கிளப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கூட இன்னி வரைக்கும் நீட்டை பத்தி ஒரு வார்த்தை கூட கேரளா அரசு பேசினதே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கல்வியில் சிறந்த மாநிலமாக இந்தியாவில அதிக லிட்ரஸி இருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்றது கேரளாவை தான். அவர்களுக்கு அரசியலை அரசியலாகவும் கல்வியை கல்வியாகவும் பார்க்க முடியும். இந்த இடையில வந்து கடந்த 1-2 வருஷங்கள்ல தமிழ்நாடோட அவங்க சேர்ந்து நாம வந்து தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிற மாதிரி காமிச்சாலும் பிஎம்சியை எதிர்க்கிற மாதிரி காமிச்சாலும் அவர்கள் நிதர்சனத்தை புரிந்து கொண்டார்கள். நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஆல்ரெடி அவங்க தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள். இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீமுக்கு மட்டும்தான் அவங்க வந்து அதுல சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு வந்து பிஎம் ஸ்ரீக்கு சொல்றது வந்து மூன்றாவது மொழி இருக்கு, இது தேசிய கல்விக் கொள்கையை மறைமுகமாக கொண்டு வரும்னு. ஆனா பிஎம் ஸ்ரீ இந்த கேரளாவை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை அவங்களுக்கு கிடையாது. ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கையை அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள். ஒரு சில அரசியல் காரணங்களுக்காக அவங்க தவிர்த்தாங்க. ஆனால் மக்களுக்கு பயனுள்ளதுன்னு வரும்போது, பினான்சியல் கன்ஸ்ட்ரெயின்ஸ் வரும்போது எது முக்கியம், நம்முடைய அரசியலா இல்ல மக்களா? நாளைக்கு அதே மக்கள் தான் நம்மளை திரும்ப தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா இங்க மாதிரி அங்க பண அரசியல் அங்க கிடையாது. பணம் கொடுத்து அவங்க வாக்காளர்களை விலைக்கு வாங்குறது இல்லை. அப்ப அவங்களுக்கு மக்கள் நம்மளை எதிர்த்துருவாங்கன்ற ஒரு அச்சத்துல இதை செஞ்சிருக்கிறாங்க. சரி, நம்மளுடைய கல்விக் கொள்கையை வந்து ஏன் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கல, அப்ப நம்மளோடது அதை விட சூப்பரா இருக்கா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல ஒரு நிகழ்ச்சி அதுக்கு உதாரணமா உங்களுக்கு தெரியும். கல்வியில் தலை நிமிரும் தமிழகம்னு ஒரு விழா எடுத்தாங்க. முதல்வரும் துணை முதல்வரும் இருந்து நடத்தினாங்க. அதுல நீங்க பார்த்திருப்பீங்க, அத்தனை பேரும் நடிகர்களும் இயக்குநர்களும் தான். ஒரு கல்வியாளர் கூட அந்த ஸ்டேஜ்ல நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. இதுதான் இவர்கள் கல்விக்கு கொடுக்கிற முக்கியத்துவம்ங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது.
நன்றி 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 மேடம், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு பாஜகவினுடைய தலைமை செய்தி தொடர்பாளர் நாராயண் திருப்பதி இணைந்திருக்கிறார். தமிழ்நாடு ஏற்க மறுக்கிறது பிஎம்சி பள்ளிகளை, கேரளா இன்றைக்கு ஏற்றிருக்கிறது. தமிழ்நாடு சொல்கிற காரணங்கள் சரியா? கேரளா ஏற்றுக்கொண்டிருக்கிற அவருடைய மனமாற்றத்தை எப்படி பார்க்கிறீங்க?
உறுதியாக, அதாவது பிஎம்சி பள்ளிகள் என்பது தமிழகத்துல பல பல பள்ளிகள், இப்ப கேரளாவை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 260 பள்ளிகள் வந்து பிஎம்சி ஸ்கூல்ல சேரப்போகுது. இதுல பிரதம மந்திரி பள்ளிகள் ரைசிங் இந்தியா, இந்தியாவுடைய எழுச்சிக்காக பிரதம மந்திரியுடைய பள்ளிகள் என்கிற அடிப்படையில இந்த பிஎம்சி திட்டமானது இயக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட வருடத்திற்கு 1 கோடி ரூபாய் வரையிலும் அந்த பணம் ஒவ்வொரு பள்ளிக்கும் செலவிடப்படும். அரசு, இது முக்கியமா நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியது அரசு பள்ளிகளுக்கு. அப்போ அரசு பள்ளிகளுக்கு 1 கோடி ரூபாய் ஒரு பள்ளிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அதை மகிழ்ச்சியோடு இருகரம் நீட்டி வரவேற்க வேண்டிய ஒரு அரசாங்கம் அதை மறுக்கிறது என்று சொன்னால் அது அரசு பள்ளி மாணவ மாணவிகளை இவர்கள் ஓரவஞ்சனை செய்வதுதான் என்றுதான் அர்த்தம். இதை இவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அது கட்டமைப்பாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கான பயிற்சிக்காக இருந்தாலும் சரி, மாணவர்களுடைய கல்வித்தரத்தை மாணவர்கள் அந்த பள்ளிக்கூடத்துல எப்படி வசதி வாய்ப்போடு, எப்படி தனியார் பள்ளிகளில் உதாரணத்துக்கு சொல்லணும்னா எப்படி சன்ஷைன் பள்ளி போன்று இருக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் ஒரு பள்ளியை உருவாக்க முடியும், மாற்ற முடியும். அந்த சூழ்நிலையில அதை இந்த மாணவர்களுக்கு மறுத்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. கேரளாவில் இதையெல்லாம் உணர்ந்திருக்கிறார்கள். அதை உணர்ந்துதான் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலும் அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும். தனியார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை சலுகைகளும் வசதி வாய்ப்புகளும் நம்முடைய அரசு பள்ளிகளுக்கும் கிடைக்க வேண்டும். முன்மாதிரி பள்ளிகளாக இப்பொழுது சில ஆயிரக்கணக்கான பள்ளிகள் வர இருக்கிறது. அதே போல எல்லா பள்ளிகளும் அது போல வர வேண்டும். எல்லா மாணவ மாணவிகளுக்கும் சமூக நீதி வழங்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில நாம சொல்றோம். ஆனால் தனியார் பள்ளிகளுக்கு ஆதரவாக இந்த அரசாங்கம் செயல்படுகிறது. இதுதான் பிரச்சனை.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.